السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. صدق الله مولانا العلي العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. رواه مسلم. أو كما قال نبينا صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து பாதுகாத்து போஷித்து வரக்கூடிய வல்லநாயன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கெல்லாம் தலைவராக அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் அணுவணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. அன்பிற்கிணைந்த நேயர்களே, எங்களுடைய இந்த பயானுடைய நிகழ்ச்சியில் முதலாவது நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பயானுடைய நோக்கம், தலைப்பு, சமூக தீமை தடுப்பது நமது கடமை. எங்கேயாவது சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னால் அதற்கு நாம ஒரு காரணமாக இருந்திருக்க கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் அந்த தவறுக்கு நாம ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த தவறுக்கு நாம காரணமாக ஆகிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த தவறை செய்தவர்களை போன்று நாமளும் ஆகிவிடுவோம். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கெல்லாம் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றான். அந்த பொறுப்புகள்ல யார் சரியான முறையில் தங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவார்களோ அல்லாஹுடைய பாதுகாப்பில் அவர்கள் இருப்பார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி.
நீங்கள் ஒவ்வொருவர்களும் நிர்வகிக்கக்கூடியவர்கள், நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை மஹ்ஷரில் கேள்வி கணக்கு கேட்கத்தான் செய்வார். இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவர்களுடைய பொறுப்பை பற்றியும் நபி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், முதலாவது ஒரு ஊருடைய தலைவர் தன்னுடைய சமூகத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்கிறார், அல்லது குடும்பத்துடைய தலைவர் தன்னுடைய குடும்பத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்கிறார். அதே மாதிரி ஒரு குடும்பத்துடைய தலைவியாக இருக்கக்கூடிய பெண்மணி அந்த குடும்பத்தை சுமந்து அந்த குடும்பத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்கிறார். எனவே அவரவர்கள் தங்களுடைய குடும்பத்திற்கு பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன கேள்விகள் கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். அதனால் தான் சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தீமைகள் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பத்துல நாம எந்த அளவுக்கு அந்த தீமைகளை முதலாவதாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி யார் அந்த பாவங்களை செய்கிறார்களோ அந்த தீமைகளை விட்டும் அவர்களை நாம தடுக்கக்கூடிய முறைகள் என்ன, இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய வழிவகுப்புகள் என்ன, அதை நாம் இந்த இந்த பயானின் ஊடாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களுக்கு ஏதாவது தவறுகள் நடக்கிறது தெரியுதுன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, உங்களால் உங்களுடைய கைகளால் தடுப்பதற்கு சக்தி இருந்தால் உங்களுடைய கைகளால் அந்த தவறுகளை தடுத்து விடுங்கள். நம்ம கண்ணுக்கு தெரியுது இதுதான் தவறு, இதுதான் தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த தவறு நமக்கு தெரியுதுன்னு சொன்னால் நம்மளுடைய கைகளால் தடுக்கிறதுக்கு சக்தி இருக்குதா, தாராளமாக தடுத்துக் கொள்ளலாம். முதலாவது செய்தி. ஆனால் அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் வராமல் இருக்க வேண்டும். நம்ம கைகளால் தடுக்கிறதுனால இன்னும் ஒரு கை மேலோங்காமல் இருக்க வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தை நாம் அணுகிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கைகளால் தடுப்பதற்கு உங்களுக்கு சக்தி இல்லையா, கைகளால் தடுக்கிறதுக்குரிய சக்தி உங்களுக்கு இல்லையா, ஃபஇல்லம் யஸ்ததி' ஃபபிலிசானிஹி, உங்களுடைய வாயால் அதை நீங்கள் தடுத்து விடுங்கள். காரணம் அருமையானவர்களே, பாவம் நிகழ்ந்துகிட்டு இருக்குது, தவறு நடந்துகிட்டு இருக்குது. நம்ம நாவுகளால நம்ம வாய்களால அந்த தவறுகளை நாம் எடுத்து வைக்க வேண்டும். அவர்களுக்கு நாம சொல்லணும், நீங்க செய்யறது தவறு, நீங்க செய்யறது பாவம், இது இஸ்லாத்துக்கு உகந்ததல்ல, இது மார்க்கத்துக்கு முரணான செயலை நீங்க செய்றீங்க, இது செய்யறதுனால அல்லாஹுக்கு பிடிக்காத செயலை நீங்க செய்றீங்க, இது செய்யறதுனால உங்களுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையில நீங்களாகவே தீமைகளை சம்பாரிச்சுக்கிறீங்கிற செய்தி அவர்களுக்கு நாம எவ்வளவு தெளிவுபடுத்த முடியுமோ. அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டாவது செய்திகள் தான் அதிக அதிகமாக நபி அவர்கள் கையில் எடுத்தார்கள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவலியாக இருக்கட்டும் மதீனாவலியாக இருக்கட்டும், இரண்டு அந்த இடத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நாவுகளால் அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு எல்லா சஹாபாக்களையும் உருவாக்கினார்கள்.
சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே தடவையில ஒருத்தர் திருந்துவார் அப்படிங்கிற நோக்கத்தில் நபி அவர்கள் தங்களுடைய சொற்பொழிவுகளை ஆற்றிக்கொள்ள மாட்டார்கள். அவரை திருத்துவதற்காக வேண்டி எத்தனை முறைகள் அவர்களுக்கு செய்திகளை சொல்லணுமோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னால், வீடு தேடி போய் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நபி அவர்கள் தயங்க மாட்டார்கள். சொல்லி அவர்களை சீர்திருத்தத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக அதுக்கு என்ன ரிஸ்க் எடுக்கணுமோ, அதுக்கு என்ன சிரமங்கள் இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிரமத்தை பொருட்படுத்தவே மாட்டார்கள். ஆனால் தங்களுடைய நாவுகளால் அந்த சிரமத்தை பற்றிய பற்றி உண்டான எல்லா அசௌகரியங்களையும் சொல்லிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிதாயத்துடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களை திருத்துவார்கள். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, கைகளால் தடுப்பதற்கு எங்களுக்கு சக்தி இல்லை அந்த சூழ்நிலையில இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சான்ஸ், நாவுகளால் அந்த தவறை நீங்கள் சொல்லி அவர்களை சீர்திருத்தி விடுங்கள். இரண்டாவது செய்தி. மூன்றாவது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஃபைல்லம் யஸ்ததி, நாவால் சொல்வதற்கு கூட உங்களுக்கு சக்தி பெறவில்லையா, அதற்கு கூட உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லையா? அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் இறங்கி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி, உங்களுடைய உள்ளத்தால் உங்களுடைய மனதால் அதனை நீங்கள் பாவம் என்றாவது எண்ணிக்கொள்ளுங்கள். மேலானவர்களே, இதுதான் கடைசி அந்தஸ்து. வதாலிக அத்அஃபுல் ஈமான், ஈமானுடைய கடைசி அந்தஸ்து இதுதான். ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தவறை முதலாவதாக நாம தவறு என்று நாம விளங்கணும். அந்த பாவத்தை நாம பாவம் என்று முதல்ல நாம விளங்கணும். நாம விளங்கினா தான் அடுத்தவர்களுக்கு சொல்லலாம். எனவே மூன்றாவது சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலை இருக்குது, அது ரொம்பவும் கடைசி சூழ்நிலை, கடைசி சிச்சுவேஷனுக்கு போய் நம்ம சொல்லக்கூடிய ஒரு முறைதான் இந்த கடைசி முறை. ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி, உங்களுடைய உள்ளத்தால் அந்த பாவத்தை நீங்கள் வெறுத்து விடுங்கள், அல்லது உங்களுடைய உள்ளத்தால் இது பாவம் என்கிறத உங்களுடைய மனசில் நீங்கள் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் ஈமானுடைய கடைசி அந்தஸ்து. எனவே மேலானவர்களே, ஊர்ல உலகத்துல எல்லா இடத்திலையும் தவறுகள் பாவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், ஹுலிகல் இன்சானு தாயிஃபா, மனுஷன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான். மனுஷன் தவறு செய்யக்கூடியவன் தான். அவனால் பலவிதமான சில தவறுகள் நிகழத்தான் செய்யும். எனவே அந்த தவறுகளை விட்டும் அவன் எப்போது பாதுகாக்கப்பட்டு அவன் இஸ்லாத்துக்குள்ள திரும்ப வருகிறானோ கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். யார் தவறு செய்யாமல் இருக்க முடியும்? தீமைகளை யார் தடுக்கிறதப்போ? ஒவ்வொருத்தரும் சஃப்புல நின்னோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், தக்பீரை கட்டிட்டோம் என்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவுல இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நம்மளுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. அல்லாஹ்விடத்துல ஒரு துஆவாகவே நாம சூரத்துல் ஃபாத்திஹாவுல ஓதுறோம். யா அல்லாஹ் நேரான வழியை காட்டுவாயாக. அதுவும் யார எப்படியான நேரான வழி, நீ யாருக்கு கொடுத்த நேரான வழி? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அளப்பெரும் நிஅமத்துகளை புரிந்தாயோ ரஹ்மானே, அப்படியானவர்களுக்கு நீ எந்த நேர்வழியை கொடுத்தாயோ அது போன்ற நேர்வழி எங்களுக்கு காட்டுவாயாக. இது எங்க ஓதக்கூடிய வார்த்தை? தொழுகையில் ஓதக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்விடத்துல தொழுகையில கேட்கக்கூடிய வார்த்தை. ஒவ்வொரு ரக்காத்துகளும் லுஹருக்கு நான்கு ரக்காத்துகளா நாலு ரக்காத்துகளும் அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம்.
அருமையானவர்களே, காரணம் எனக்கு நேர்வழி கிடைக்கணும், நான் நேர்வழியில் இருக்கணும், நான் சரியான பாதையில் இருந்தேன் என்று சொன்னால் அடுத்தவர்களை நான் சீர்திருத்திக் கொ- சீர்திருத்திக் கொள்ளலாம். எனவேதான் எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஆரம்பத்தில் சொன்ன செய்தியை தான் சொல்றேன், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், பொறுப்பாளர்கள். உங்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விசாரிப்பான். அதனால்தான் சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடைய சகோதரர்களே, இன்றைக்கு பாருங்க, தவறுகள் எதன் மூலமாக ஆரம்பமாகுது என்று சொன்னால், நாம தவறு செய்யாட்டியும் பரவாயில்லை, ஆனால் நம்மளுடைய செல்போனின் மூலமாக நம்மளுக்கு நிகழக்கூடிய தவறுகள் ரொம்ப பாரதூரமான ஒரு செய்தியாக போயிருச்சு. அதாவது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும். மேலானவர்களே, இந்த தவறுகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாம அடுத்தவர்களை திருத்தக்கூடிய சூழ்நிலையில இருந்தாலும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஏதாவது சில நேரங்களில் நாமளே தவறு செய்யக்கூடிய ஒரு முறைக்கு நாம தள்ளப்படுகிறோம். இந்த மொபைல்களின் மூலமாக, வாட்ஸ்அப்பின் மூலமாக, ட்விட்டரின் மூலமாக, சோசியல் மீடியாவின் மூலமாக அந்த தவறுகளுக்குள்ள நாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு வந்துருச்சு. காரணம் அருமையானவர்களே, தவறுகளை விட்டு எப்ப நாம திருந்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னை மன்னித்து விடுகிறானோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ரப்புல் ஆலமீன் எனக்கு ஹிதாயத்தை நசீபாக்கி விடுவான். ஆக சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடைய அருளை சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தீமைகளை தடுக்கிறதுக்கு முதலாவது ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒருத்தர் திருந்தணும் அப்படிங்கிற எண்ணம் கொள்ளும் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரை திருத்த மாட்டான், அவரை சீர்திருத்த மாட்டான். முதல்ல என்னுடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் வரணும், முதல்ல என்னுடைய உள்ளத்துல ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச் ஏற்படணும். நான் இவ்வளவு காலமாக தவறு செஞ்சுட்டேன், இவ்வளவு காலமாக தப்பு செஞ்சுட்டேன், இவ்வளவு காலமாக நான் அநியாயம் செஞ்சுட்டேன், அடுத்தவர்களுக்குரிய எல்லா விதிகளையும் மீறி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இனிமேலாவது நான் திருந்தி வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு தாட், ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்துல வறுமையானால், அருமையானவர்களே, இது எந்த வயசுல வரும் என்று சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசாக இருக்கலாம், ஐம்பத்தி மூணு வயசாக இருக்கலாம், எழுபத்தஞ்சு வயசாக இருக்கலாம். எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவருக்கு அந்த எண்ணம் எண்ணம் வரல, இப்பதான் அவருக்கு அந்த எண்ணம் வருது. எழுபத்தஞ்சு வருஷமாக எவ்வளவு தவறு செஞ்சிருப்பார், இப்பதான் அந்த எண்ணம் வருது, நான் திருந்தி வாழ வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் வருது என்று சொன்னால் அல்லாஹ் தாலா சொல்றான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நீ திருந்தணும் என்கிற எண்ணம் கொள்ளாத வரையில அல்லாஹ் உன்னை திருத்த மாட்டான். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம சமுதாயத்தில தவறுகள் தப்புகள் நடக்குதுன்னு சொன்னால் முதலாவதாக அந்த தவறுகளை விட்டு நான் நீங்கி இருக்கின்றேனா என்கிறத முதல்ல நாம டெஸ்ட் பண்ணிக்கணும். முதல்ல நான் செக் பண்ணிக்கணும். இந்த பாவத்தை விட்டு நான் நிறைய நீங்கி இருக்கிறேனா, நான் தூரமாக இருக்கிறேனா? அப்படி நான் தூரமாக இருந்தால் மட்டும்தான் யார் இந்த தவறுகளை செய்யறாங்களோ அவர்களை நான் தைரியமாக போய் சீர்திருத்த முடியும். இல்லை என்று சொன்னால் என்னுடைய மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். நேத்து அந்த பாவத்தை நான் தான் செஞ்சேன், இன்னைக்கு நான் ஏதோ திருத்தனமாக இருக்கிறேன், இன்னைக்கு நான் ஏதோ திருந்தணும் போல இருக்கிறேன், ஆனா நேத்து அந்த பாவத்தை நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் இல்லையா? அதனால சங்கிக்குரிய அல்லாஹ்வுடைய சோதர்களே, சமுதாயத்துல பிரச்சனைகள் தவறுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும், மாற்றங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த மாற்றத்தை உருவாக்குறது யாரு? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொருத்தருடைய கையில கொடுத்திருக்கின்றான். எனவே அந்த சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷத்தை அல்லாஹ் தஆலா நம்ம கையில கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் நாம என்றென்றைக்கும் துஆவுடன் எங்களுடைய வழிகளை நம்ம ஆரம்பிப்போம் என்று சொன்னால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாம என்ன நினப்புல இந்த செய்திகளை யாருக்கு சொல்றோமோ ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உள்ளத்துல சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்த்து விடுவான். அல்லது வலது காதுல சொல்லி இடது காதுல போற மாதிரி ஆகிவிடக் கூடாது. எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நம்மளுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துடைய தீமைகளை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு முடித்துக் கொள்கிறேன். பனூ இஸ்ரவேலர்களுடைய காலத்துல வாழ்ந்த அந்த நபர்களுடைய ஒரு சம்பவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நான் மேலே ஓதிய இந்த குர்ஆனுடைய வசனத்தில் லுஐன அல்லதீன கஃபரு மின் பனீ இஸ்ராயீல் அலா லிசானி தாவூத வ ஈஸா இப்னு மர்யம். பனூ இஸ்ரவேலர்களுடைய காலத்துல அந்த பனூ இஸ்ரவேலர்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்று சொன்னால், தவறு அவர்களுக்குள்ள எப்படி பிரபலமாகிருச்சு, ஸ்பிளிட் ஆகிருச்சு, எப்படி அவர்களுக்கு மத்தியில தவறுகள் ஸ்பிளிட் ஆகிருச்சுன்னு சொன்னால், மேலானவர்களே, இந்த குர்ஆனுடைய வசனத்துக்குரிய தஃப்சீரை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சுப்ஹானல்லாஹ், நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும். ஐந்தாவது சூராவில் எழுபத்தி எட்டாவது வசனம் இந்த சூரா, இந்த வசனம் பனூ இஸ்ரவேலர்களுடைய காலத்துல அவர்களுக்குரிய அவர்களுக்குள்ள தவறுகள் ஸ்பிளிட் ஆகிறதுக்கு பரவுறதுக்கு என்ன காரணம்? முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால், ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் விளையாடிட்டு இருக்கிறார். அதாவது ஒரு தவறான ஒரு விளையாட்டாக இருக்கலாம், தவறான ஒரு போங்காக இருக்கலாம். அந்த தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் கடந்து இன்னொரு நபர் போயிட்டு இருக்கிறார். அந்த தவறு செஞ்சுக்கிட்டு இருக்க இருக்கிறவர் கடந்து இன்னொரு நபர் போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கக்கூடியவர் என்ன செய்யறாரு? தவறு பார்க்கிறார். ஏன்பா இது கூடாததாச்சே, இது இது கூடாததாச்சே, இது நம்ம மார்க்கத்துல இந்த மாதிரி சொன்னது கிடையாது, நீ ஏன் இந்த தவறான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற? சங்கையானவர்களே, ஒரு தடவை அவர் சொல்றார், மறுநாள் கடக்கும் பொழுதும் இந்த நபர் விளையாடிக்கிட்டு தான் இருக்கிறாரு, அல்லது அந்த தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போ ஏற்கனவே நேற்று சொன்னவரே தான் கடந்து போயிட்டு இருக்கிறாரு. திரும்ப மறுநாளும் சொல்றாரு, நீ தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற. மூணாவது நாள் கடந்து போறார், மூணாவது நாளும் அதே சொல்றார். மேலானவர்களே, நாலு நாள் அஞ்சு நாள் கடந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்துல யாரு சீர்திருத்தினாரோ, யார் திருத்தி திருந்தணும் என்று நினைச்சு அவருக்கு அட்வைஸ் பண்ணாரோ, அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், என்ன தவறு செஞ்சுக்கிட்டான்னு தெரியலையே, நான் இத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கிறேன், இவன் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறானே, அப்ப இதுல என்னதான் கிடைக்கிறதோ தெரியலையே, நம்மளும் தான் போய் பார்ப்போமே, இந்த மாதிரி ஒரு எண்ணம் கடைசியாக அவருக்கு வந்துருச்சு. என்ன நிலமாகிடுச்சுன்னு சொன்னால், சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரு திருத்தணும்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு வந்தானோ அவனும் சேர்ந்து அந்த விளையாட்டை விளையாடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதாவது அந்த தவறை செய்யக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ரெண்டு பேருமாக சேர்ந்து ஒரே தவறை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. மேலானவர்களே, ரெண்டு நாளாகிருச்சு, நாலு எட்டாகிருச்சு, எட்டு பதினாறு ஆகிருச்சு. இப்படி பெருகி கொண்டே போய் தவறுகள் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது. எனவேதான் பனு இஸ்ரவேலர்கள் அதிகமானவர்கள் அழிக்கப்பட்டார்கள். காரணம், தவறுகள் செஞ்சாங்க, அது எப்படி ஸ்பிளிட் ஆகிருச்சு, இந்த காரணத்தினால் தான் அவர்களுக்கு மத்தியில் தவறு உண்டாகிருச்சு. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய சகோதரர்களே, நமக்கு மத்தியிலும் நிறைய தவறுகள் தப்புகள் உண்டாகி கொண்டுதான் இருக்கின்றது, வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு சமயத்துக்கு வளரக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த தவறுகள், நாம செய்யறது தவறு, நாம செய்யறது தப்பு, அதுல இருந்து நாம் எப்படி மீண்டு வர்றது, அந்த சிந்தனையை மட்டும் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் சுப்ஹானல்லாஹ் போதுமானது. இப்போதான் நான் ஹிதாயத்துடைய வாசலுக்குள்ள வரப்போகிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு ஹிதாயத்தை தரப்போகிறான் என்கிற எண்ணத்தோடு நாம் அந்த தவறுகளை நினைத்து கொஞ்சம் வருந்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாப்பான். சுப்ஹான் அல்லாஹ் நம்மளையும் இந்த சமூகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. முதலாவதாக எனக்கும் அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை நசீபாக்க வேண்டும். யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமோ அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.